தமிழில் அதிக படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ள சத்யராஜ் தற்போது வில்லன் மற்றும் குணசித்திர வேடங்களில் நடித்து கலக்கி வருகிறார். அடுத்து அரசியல் படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தை சக்தி சிதம்பரம் டைரக்ட் செய்கிறார். இவரது இயக்கத்தில் பிரபுதேவா நடித்த ஜாலியோ ஜிம்கானா படம் சமீபத்தில் திரைக்கு வந்தது. ஏற்கனவே என்னம்மா கண்ணு, இங்கிலீஷ்காரன், மகாநடிகன், கோவை பிரதர்ஸ், சார்லி சாப்ளின்ஸ் சண்டே உள்ளிட்ட 19 படங்களை இயக்கியுள்ளார். தற்போது 20வது படமாக சத்யராஜ் படத்தை இயக்குகிறார். இதுகுறித்து சக்தி சிதம்பரம் கூறும்போது, நான் இயக்கி திரைக்கு வந்துள்ள ஜாலியோ ஜிம்கானா படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் அடுத்து சத்யராஜை படத்தை இயக்குகிறேன் என்றும், இது முழுக்க முழுக்க தற்கால அரசியல் நையாண்டி படமாக உருவாகிறது என்றும், ஏற்கனவே எங்கள் கூட்டணியில் வந்த மகாநடிகன் படம் வெற்றி பெற்றதை அடுத்து மீண்டும் இணைந்துள்ளோம் என்றும், பிப்ரவரி மாதம் படப்பிடிப்பு தொடங்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.